அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதற்காக காரைக்குடி தேவகோட்டை வட்டார ஜமாத்தார்கள் இணைந்து நடத்தும் அனைத்து இஸ்லாமிய அமைப்புகள் கூட்டமைப்புகள் இணைந்து நடத்தக்கூடிய அமைதி பேரணி மற்றும் கண்டன பொதுக்கூட்டம் கடையடைப்பிற்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய தொடர் வரிசையான வீடியோக்களை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். அதுல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இவர்களை வந்து நம்ம இங்க உள்ள விட்டீங்கன்னு வைங்களேன், அவ என்ன செய்வாங்க அப்படின்னா, முதல்ல வழிபாட்டு தலங்களை இடிக்கிறதுக்கு முன்னாடி ஒலிபெருக்கிய நீக்கும்பாங்க. சத்தம் எங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்குது. இவர்களுடைய கிளைகள் உங்களுடைய பகுதிகளில் இருந்தால், பள்ளிவாசலுக்கு அருகில் பாஜகவினுடைய கிளைகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த கிளைகளை நறுக்கிவிட வேண்டும், ஒட்ட நறுக்கிவிட வேண்டும். அவர்களை நீங்க உள்ள விட்டீங்கன்னு சொன்னாக்க எங்களுடைய மீட்டிங்க்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குது, ஒலிபெருக்கி அமர்த்துங்க, பாங்கு சத்தத்தை நிறுத்துங்க.
கர்நாடகாவில் அதிக ஒலி எழுப்பும் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவோர் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அம்மாநில உள்துறை அமைச்சர் அரக ஞானேந்திரா எச்சரித்துள்ளார். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராவை தொடர்ந்து நாடு முழுவதும் ஒலிபெருக்கி அரசியல் பூதாகாரமாக உருவெடுத்து வருகிறது. ஒலி மாசு தொடர்ந்து நாடு முழுவதும் ஒலிபெருக்கி அரசியல் பூதாகாரமாக உருவெடுத்து வருகிறது.
எரிவாயு சிலிண்டர் மோடி ஐயா வந்த பிறகு மோடி கேஸ் எடுத்து பைப்ல பேசிட்டு இருக்கிறாங்க ஐயா. சமையல் எரிவாயு சிலிண்டர் மோடி ஐயா வந்த பிறகு மோடி கேஸ் எடுத்து.
ஆஹா ஆஹா, அண்ணாமலை அவர்களுக்கு வந்து அவார்டு அல்ல, அரை கிலோ ஆட்டுக்கறியே கசாப்பு கடையிலேருந்து இலவசமாக கொடுக்கலாம். என்ன நடிப்பு, என்ன நடிப்பு! மற்ற மாநிலங்கள் நடக்கும் கண்டுக்கிறவும் மாட்டார், கண்டிக்கவும் மாட்டார் அண்ணாமலை. ஆனால் தமிழகத்தில் அண்ணாமலை ஓட்டு வாங்குறதுக்காக என்ன மாதிரியெல்லாம் நடிக்கிறார் அப்படிங்கிறத இதிலிருந்தே நீங்கள் விளங்கிக்கிறலாம். பாங்கு சத்த ஒலிபெருக்கி அகற்ற வேண்டும்னு சட்டம் போட்டால் சைலண்ட்டாக இருப்பார். ஆனால் தமிழகத்தில் ஒலிபெருக்கி மூலமாக யாராவது இஸ்லாமியர்கள் பாங்கு சொன்னால் ஓட்டு வாங்குறதுக்காக அப்பையும் சைலண்ட்டாக இருப்பார். என்ன ஒரு அருமையான நடிப்பு! ஐந்து வேளையும் தொழுகை நடத்தக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல இடையில நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ரெஸ்ட்டுக்கு வீட்டுக்கு போவோம். அந்த நேரம் பார்த்து என்ன பண்ணுவாங்க, இவர்கள் சிலையை கொண்டாந்து வைப்பாங்க. ஏதோ ஒரு சிலையை கொண்டாந்து வைப்பாங்க. சிலையை கொண்டாந்து சும்மா ஒரு இடம் கிடந்துடக்கூடாது, ஒரு தர்கா இடத்துல கொண்டு போய் சிலையை கொண்டு போய் வச்சுப்புட்டு என்ன பண்றாங்க, அங்கே பூஜையெல்லாம் நடத்தி புட்டு கடைசியில கண்டுபிடிச்சு காவலர்கள் அகற்றுறாங்க. காவலர்கள் அதை அகற்றுறாங்க. அந்த வீடியோ நம்ம உங்களுக்கு இதுல இணைக்கிறேன், நீங்க பாருங்க.
தர்காவுக்கு சொந்தமான இடத்துல சாமி சிலைகளை வச்சு வழிபாடு. நான்கு பேரை இப்போ செஞ்சி போலீசார் கைது பண்ணிருக்காங்க.
3 மணிக்கு வாட்ஸ்அப்ல போட்டாரு, கோயில கட்டிட்டுன்னு சொல்லி. முதல்ல அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் காஜா பதுலா தர்காவுக்கு சொந்தமான சின்ன கஞ்சான் குளம் எதிரே பழமையான கல் மண்டபத்துல மர்ம நபர்கள் நள்ளிரவுல விநாயகர், சிவன் சிலை வச்சதுனால பரபரப்பு நிலவுச்சு. செஞ்சி சிறுகடம்பூர் கொத்தமங்கலம் சாலையில இஸ்லாம் சமுதாயத்துக்கு சொந்தமான வக்பு வாரிய சொத்துகள் 13 ஏக்கர் நிலப்பரப்பு இருக்கு. இந்த பகுதியில மூணு குளங்களும் ஒரு குட்டையும் இருக்கு. இஸ்லாம் சமயத்தை சேர்ந்த இறந்தவர்களை அடக்கம் செய்யற கபஸ்தலம் காஞ்சான் வந்து சின்ன குளத்து பக்கத்துல இருக்கு. இந்த குளத்து பக்கத்துல இருக்கிற ஒரு கல் மண்டபத்துல நள்ளிரவுல பாத்தீங்கன்னா மர்ம நபர்கள் திட்டமிட்டு சிவன் சிலையையும் அதுக்கு எதிரே வந்து நந்தி சிலையையும் வந்து வச்சிருக்காங்க. அண்ட் அது பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா 3 அடி உயரம் இருக்கிற விநாயகர் சிலை செங்கலை வச்சு கட்டிடம் வச்சு அந்த சிலையை நிறுவி அண்ட் சிலைகளுக்கு பாத்தீங்கன்னா பூஜைகளும் வந்து பண்ணி பூசணிக்காயும் உடைச்சு வழிபட்டிருக்காங்க. இதை பத்தி கிராம நிர்வாக அலுவலர் ராஜேஷ் வந்து புகார் கொடுத்திருக்காரு. சோ புகாரை வந்து வாங்கிக்கிட்ட செஞ்சி போலீசார் தீவிர விசாரணையும் பண்ணியிருக்காங்க. செஞ்சியை சேர்ந்த கார்த்திக், ராஜசேகர், முருகன், கணபதி இவங்களை இப்போ கைது பண்ணி சிறையில அடைச்சிருக்காங்க.
அப்ப இப்படியான ஒரு வேலைகள் நம்ம காரைக்குடி தேவகோட்டை வட்டார பகுதிகளில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த அமைதி பேரணி, கண்டன ஆர்ப்பாட்டம், கடை அடைப்பிற்கு உங்களை அழைப்பு விடுக்கிறோம். அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு நமது உரிமையை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உரத்த குரலில் நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.